ஏன்னா பாப்பாவுக்கு தான் இங்கே ட்விஸ்டே இருக்குது. பாப்பா வந்து எனக்கு வந்து மூணாவது. எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மூணு மாதம் முடிய தான் இருந்தது. வீடியோஸ் எதுவுமே நான் அப்லோட் அதை பற்றி பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து சொல்லியிருக்கேன். எங்கே அதாவது ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா ஃபேஸை வந்து பா நாலாந்தேதி பிறந்துரும்ன்ற ஒரு கன்ஃபார்ம்லேயே ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் முடியும் அப்படியே தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். முப்பத்தெட்டாவது வாரம் பிறந்துரும் பிறந்துரும்னு. இப்போயே பார்த்தீங்கன்னா எட்டு நிமிஷம் ஆச்சு. பார்ட் டூ வந்து ஓகே friends, part டூக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா பெயின் வந்துட்டு பெயின் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது என் தங்கச்சி வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா வந்தான். அப்போ தான் வந்துட்டு என்ன சியா ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னு. இல்லைடா நைட்லேருந்து இப்படி பெயினாகவே இருக்குது அப்படின்னு அவன் போய் எங்கள் அத்தைட்ட மாமாட்ட சொல்லிட்டான் அவனுக்கு. அப்போ எங்கள் அத்தை எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் அப்படி பார்த்தீங்கன்னா வயிறு வலிச்சுக்கிட்டு இருக்கேன், கண்ணெலாம் கலங்கிக்கிட்டே இருக்குது. ஏன்னா எனக்கு என் வயிறு வலி உணர முடியல, ஆனால் கண் கலங்கறதே தெரிஞ்சுக்கிட்டே பிரசவ வலி வந்துட்டு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் எங்கள் அத்தை வந்தோடனே என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. அத்தை இல்லத்தை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வயிறு வலி இந்த நாமத்தை நைட்லேருந்து ரொம்ப வயிறு வலித்தான்னு சொல்லிட்டு இந்த சோடா பால் கொடுக்க சொல்லுவாங்களே, அப்போ வெற்றியை போய் சோடா பால் எல்லாமே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ குடிச்சு பார்க்குறேன், அப்பயுமே எனக்கு வயிறு வலி விடுற மாதிரி தெரில. அப்போ எங்கள் அத்தை மாமா என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் மாமா சும்மா இருந்தாலும் எதுனாலும் பயப்படுவாங்களா, இப்படி பிரசவ வலி இருந்தோடனே எங்கள் அம்மா என் பக்கத்தில் வேற இல்லை. இல்லைன்றப்ப ஃபோன் அடித்து எங்கள் அம்மாவுக்கு எப்போ வருவ எப்போ வருவ விட்டாத பிள்ளைங்க டெலிவரி ஆயிரும் உனக்கு வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் எங்கள் அம்மாவை. அதாவது இது மாதிரி விஷயத்துல வந்து பொம்பளை பிள்ளைங்க விஷயத்துல ரொம்ப பயப்படுவாங்க எங்கள் அம்மா. அப்போ அவங்க ஃபோன் அடிச்சுன்னோம் நான் கிளம்பிட்டேன்டா வந்துடுறேன்னு சொல்லிட்டு காலைல பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி இருக்கும். நல்லா கொஞ்சம் விட்டு விட்டு பெயின் வந்துச்சு. அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் கிட்ட பெயின் வந்துச்சு. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் ஊற வச்சிருந்ததுனால அப்போ எங்கள் அத்தை பார்த்து துவைச்சாங்க, நான் அலசிட்டேன். அவளும் பெயினோடு தான் இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு அக்கா வந்து என்னடி வலி வருதுன்னு இப்போ துவைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஆமாக்கா துவைச்சிட்டு போயிட்டா வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரெச் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பேன் அங்கே. ஏன்னா கொஞ்சம் இல்லைன்னா ஐயோ வீடு அப்படி கிடைக்கே வீடு இப்படி கிடைக்கே நாரி போய் கிடைக்கே அப்படின்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன்னா, அதனால் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போகிறேன்க்கா அப்படின்னு சொன்னா, சரி சரி இன்னும் இப்போதைக்கு அவ்வளோ பெயின் இல்லை, ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் சமைச்சு வச்சுட்டு இருந்தேன்னா அப்போ அதோட எங்கள் அத்தை அம்மா ஒன்று சொன்னாங்க, நாங்கள் வீட்டில் போய் முன்னாடி நிற்கிறோமா, நீங்கள் சாப்பிட்டுட்டு பேக்லாம் எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் உடனே இங்கேருந்து டெலிவரி பேக், அதாவது நான் டெலிவரிக்கு முன்னுக்கூட்டியே நான் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அந்த அந்த பேக் அந்த அது அந்த அந்த இது தருவாங்களே, கிட்டு தருவாங்கள்ல நாலு மாசத்துல, அந்த கிட்டில் உள்ள அந்த இதில் தான் நான் வச்சுருக்கேன். எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். கொண்டுட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா பேக் மட்டும் கொண்டு போகிறேன். இந்த ஸ்டிக்கை எல்லாமே எடுத்து வச்சபடி உங்கள் கட்டிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு அந்த டெலிவரிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் நான் வெட்டி சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் வலி வந்துச்சு. ரொம்ப ஹெவியாக இல்லை. ஒரு மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அம்மாவை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வேறு நான் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். என்னம்மா வலிக்குது நீ அப்படி பார்த்தா நீங்கள் டெலிவரி ஆயிரும் நீ பார்த்தீங்கன்னா இன்னி வரையும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சு, சரிம்மா எனக்கு இப்போதைக்கு லைட்டாக தான் இருக்கு, எதுக்கும் நைட்டு போவோம் அப்படின்னு சொல்லி. நைட்டு போனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் கொஞ்சம் ஆள்லாம் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம அங்கிட்டு இங்கிட்டு அலையணும்ல, நைட்லலாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாதுமா. ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணி அப்போ போயிடும், மூணு மணி ஆகுதுல அப்படின்னு. ஒரு மூன்றரைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு லைட்டாக பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. பெயின் லைட் லைட்டாக விட்டு விட்டு வருது. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நல்ல பெயின் இருந்தது. பார்த்தீங்கன்னா நல்ல பெயின் வரையில பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப பயந்துட்டாங்க, ஐயோ மழை வேற வருதா, எப்படியாச்சும் போயிடணும், ஹாஸ்பிட்டல் போயாச்சும் உட்காந்துக்கலாம் அங்கே, அப்புறம் வயிறு வலியோட எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட உடனே ஆட்டோ பிடிச்சி லைட்டாக பெயின் இருக்கையிலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா நல்ல பெயின் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிங்கர் தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன ஒரு டூ டேஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. டூ டேஸ் ஆகுனோடனே எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஹா போடா பழையபடி கதவை திறன் ஆயிடுச்சு, இங்கே எப்படி இருந்துருவோம் அப்படின்னு ஆயிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா மேலே போய் அதாவது கீழே பார்த்தீங்கன்னா அவசரம் இந்த பிரசவம் வந்து உடனே ஆகும்ல அவங்க மட்டும் இருப்பாங்க. மேலேனா ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி வந்து வெயிட் பண்ணுறவங்க வெயிட்டு லேட் ஆகும்ல அவங்க எல்லாருமே மேலே இருப்பாங்க. அப்போ என்னை மறுபடியும் மேலே அனுப்பிச்சிட்டாங்க. மறுபடியும் எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டு ஐயோ மறுபடியும் மேலே விட்டோம்மா இங்கே எத்தனை நாள் இருக்கப்படும். நான் அப்பயே சொன்னேம்மா நாலாந்தேதி கரெக்டாக பிறந்துருமா, முப்பத்தெட்டாவது வாரம், அதுக்கு மேலாம் வச்சுக்க மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா போயிடுச்சு. எங்கள் அத்தை வீட்டில் இருந்தால் சாப்பாடு எல்லாமே எப்பயுமே கொடுத்துடுவாங்க. கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒம்பது மணி வர இருக்கே எங்கள் அம்மா துண்ணூறெல்லாம் அள்ளிட்டு வந்து குப்புசுது, நல்லபடியாக நார்மல் ஆகணும் டக்குன்னு வீட்டுக்கு போகணுன்னு. ஏன்னா எங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணுற ஐடியாவில் போயிருந்தோம். அதோட பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டே அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றைக்கி நைட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா பெயின் ஆரம்பிச்சிருச்சு. நடக்கிறேன், அதாவது என் மகன் என் மகனை நான் நினச்சி நினச்சி எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதாவது எப்படின்னா கொஞ்சம் என் மகன் எப்படி இருப்பான் அந்த இதாகவே இருந்துச்சு. ஐயோ ரெண்டு நாளைக்கு பிள்ளை எப்படி இருக்கும், ஏன்னா பால் டப்பா சாப்பாடு சாப்பிட்ற வேலை இருந்தால் எனக்கு பிரச்சனை கிடையாது. எங்கள் அத்தை இருக்காங்க மாமா இருக்காங்க எல்லாமே பார்த்துக்கோங்களா. பால் டப்பானால எனக்கு வந்து சாப்பாடு வந்து தயிர் சாதம் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டணுமா. என் தங்கச்சி அப்படி இருந்து நல்லா பார்த்துக்கிட்டா. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீலாகவே இருந்துச்சு. ஐயோ என் மகன் வந்து படுத்து கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி என் மேலேயே படுத்துக்குவானா, எனக்கு அவனுக்காண்டி டக்குன்னு வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சு. அப்புறம் ம நைட் மறுநாள், அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நைட் ரெண்டாவது தேதி நைட்டு வீட்டில் இருந்தேன். மூணாந்தேதி நைட்டு அங்கே இருந்தேன். மூணாந்தேதி நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா டெலிவரி பெயினே வந்துட்டு. அப்புறம் நல்லா நான் நடக்க நடக்க எனக்கு ஓவர் பெயின் ஆகிட்டு, ஓவர் பெயினாகவுமே நான் வந்து கீழே போயிட்டேன். அதாவது எத்தனை மணிக்கு விடிஞ்ச உடனே விடிஞ்ச உடனே நான் கீழே வந்துட்டேன். விடிஞ்ச உடனே ஆமாம் விடிஞ்ச உடனே கீழே வந்துட்டேன். கீழே வந்தோடனே பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயின் இருக்குமா பார்ப்போம், இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு பெயின் ரொம்ப இருக்குங்க. எனக்கு ரொம்ப டெலிவரி ஆகிற மாதிரியும் பெயின் இருக்குது இருக்குது. நான் ஒரு பதினோரு மணி வரை ரொம்ப போராடினேன் இவ்வளோ வச்சுக்கிட்டு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு மதியம் பார்த்தீங்கன்னா மதியம் தான் பிறந்தான். பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல பெயின் வந்துட்டு, பெயின் வரவும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெயின் வருது. ஆனால் எனக்கு வந்து டேப்லெட் எதுவுமே கொடுக்கல. ரெண்டாவது பேபினால எதுவுமே கொடுப்பாங்களா என்னன்னு தெரில. நான் எதுவுமே சாப்பிடல. ஆனால் நல்ல பெயின் இருக்குது, டெலிவரி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. டெலிவரி எனக்கு ரொம்ப பெயின். அதாவது தம்பிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஊசி அது இதுன்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே தெரில. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒன்றுமே போடாமல் எனக்கு சரியான பெயின். அதாவது பார்த்தீங்கன்னா நான் செத்துருவேனோ, எனக்கு ஏதோ ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். ரொம்ப கத்துறேன். அப்படின்னு எனக்கு சிசேரியன் பண்ணிருங்க, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, பரவாயில்ல எனக்கு சிசேரியன் பண்ணுங்க. அம்மா அதெல்லாம் பண்ண மாட்டோம், நார்மலாக ஆக போகுது, எப்படி இப்போ சிசேரியன்லாம் பண்ண சொல்கிறேன், அதெல்லாம் இங்கே பண்ணவே மாட்டோம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ சொல்லிட்ட உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு நான் ப்ரைவேட்டுக்கு எப்பயும் பார்க்குற மேம்கிட்ட ஃபோன் அடிச்சு, மேம் என்னால் இங்கே ரொம்ப வலி தாங்க முடியல மேம், நாங்கள் வந்துடுறோம் மேம், எனக்கு தயவுசெய்து நாங்கள் வாங்க என்னால் பெயின். அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தாங்க. ஏன்னா ஒரு ஜிஹெச்சில் உள்ள மேம் தான். அவங்க வந்து எனக்கு உடனே வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது வைக்காதுன்னு சொல்லிட்டு நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோன்னே எனக்கு பார்த்தீங்கன்னா அவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வலி வந்துச்சு. வலி வரவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதாவது என் வலியை வந்து என்னால் கட்டுப்படுத்தவே முடியலை. என் கையவே தன்னால் எனக்கு அடிச்சுக்கிட்டு அம்மா ரொம்ப கத்திட்டேன். அந்த வலியை மட்டும் நான் நினச்சி கூட பார்க்க முடியல. என் மயனு கூட எனக்கு வலியே உண்மையிலே தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வலி வரவுமே பார்த்தீங்கன்னா உடனே செக் பண்ணாங்க, ஓகே டெலிவரி ஆக போகுது அப்படின்னு. அப்போ முடியும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கு டெலிவரி ஆகிற மாதிரி தெரில, டைம் கிடக்கு டைம் கிடக்கு. இன்னும் ரொம்ப பெயின் தாங்க முடியாமல் என் ஹஸ்பண்ட், எங்கள் அம்மா, எங்கள் மாமா, எங்கள் அத்தை எல்லாமே பக்கத்துல பக்கத்துல நிற்கிறாங்க. ரொம்ப வலி தாங்க முடியல, தயவுசெய்து ப்ரைவேட்டுக்காச்சும் கூட்டி போங்கன்னு சொல்லிட்டு அழுகுறேன். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நல்லா வலி வந்துட்டுடாமா நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போயிட்டாங்க. உள்ளே போய் கரெக்டாக ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது, பாப்பா பிறந்துட்டா. எனக்கு என்ன டெலிவரி ஆகிட்டு என்ன கேட்க, என்ன பிள்ளை என்ன பிள்ளை சொல்லுங்க என்ன பிள்ளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொல்றாங்க, இருடாமா வெயிட் பண்ணி பாடுறான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு காட்டுறாங்க. எனக்கு வந்து நான் பொம்பளை பிள்ளைன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அங்கதான் சரியான இது இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து எல்லாமே ஆம்பளை பிள்ளை சிம்டம்ஸே இருந்துச்சா. வெற்றியுமே பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைன்னு தான் நினச்சான். எனக்கு பொம்பளை பிள்ளை, ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை தான் பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஆனால் எனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்காது பிறக்காதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப்பில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறவங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளை பிறக்காதான், மேக்கப் பண்ண தெரியாதவங்களுக்கு தான் பொம்பளை பிள்ளை பிறக்குன்னு சொன்னாங்க. அப்போ நான் நான் வந்து அப்போ சரி நம்மளுக்குலாம் பொம்பளை பிள்ளை பிறக்காதவங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு பொம்பளை பிள்ளை சரியான ஹாப்பி. அதாவது என் மயனை கூட இல்லை, என் மகளை எப்போ நான் பார்ப்பேன். அதாவது டெலிவரி ஆனோன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டேன் தெளிவாக எழுந்திரிச்சு. டெலிவரி ஆனதுக்கப்புறம் எங்கள் ட்ரிப்ஸே ஏற்றுனாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக உட்காந்துருக்கேன். எங்கள் அத்தை தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு பார்க்க வருவாங்க. அவங்க வரவுமே எங்கே எப்படா வருவா பாப்பா தூக்கிட்டு எப்படா வருவாங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். ஆனால் பொம்பளை பிள்ளை மட்டும் தெரியல, லைட்டாக காமிச்சதோட கொண்டு போயிட்டாங்க. அப்போ எங்கள் அத்தை தூக்கிட்டு வராங்க. எனக்கு எனக்கு வரவுமே பார்த்தீங்கன்னா வெற்றி எப்படி எதிர்பார்த்துருப்பா, ஏன்னா லாஸ்ட் முடியே பொம்பளை பிள்ளையே இருக்காது பொம்பளை பிள்ளையே இருக்காதுன்னு நினச்சான். ஆனால் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைன்றப்ப அத்தை என்னத்த சொன்னா வெற்றி என்னத்த சொன்னா பிள்ளைய தூக்குனான் அத்தை பிள்ளைய வாங்கினான்னு சொல்லிட்டு முடிச்சு சந்தோஷம் தாங்க முடியலடி, வெளியில பிள்ளைய தாண்டி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே பாப்பாவும் பிறந்துட்டா. என்ன கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே டபுள் ஆச்சு. தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கே நான் அவ்வளோவா போனதில்லைன்னு சொன்னேன்ல. அதாவது போனப்பெல்லாம் தம்பி நல்லா இருக்கா நல்லா இருக்கா இது மட்டும் தான் சொல்லுவாங்க. பாப்பாவுக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இது. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டத்தை பட்டு பாப்பா வந்து பொம்பளை பிள்ளைய வைக்கல எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சரி நம்மளே கஷ்டப்படுறோம் பொம்பளை பிள்ளை எதுக்கு அப்படின்னு நினச்சான். ஆனால் பொம்பளை பிள்ளை பிறந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா தான் அவனோட உயிருன்றது மாதிரி ரொம்ப டீப்பாக இருக்காங்க ரெண்டு பேரும். தம்பி ஸ்கூலுக்கு போயிடறான்னா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறதால ரொம்ப ஜாலியாக இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே எப்படின்னா நாங்கள் வீட்டுக்கு அங்கேருந்து வரவுமே என் தம் என் மயனுக்கெல்லாம் கேக்கெலாம் வெட்டலை. அவன் மாரியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர வழியில வெற்றியை காணோம். அதாவது நான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வரையிலேயே வெற்றியை காணோம். வெற்றியை காணோம். அப்போ அங்கே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவன் என் கேக்கெலாம் வாங்கிட்டு வந்து நல்லா வெட்டிலாம் பண்ணோம். ஆனால் அந்த வீடியோலாம் எதுவுமே எடுக்க முடியல. எடுத்திருந்தா கூட ஆட் பண்ணியிருப்பான். அந்த செல்லு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தோடு தொலைஞ்சிருச்சு. லைட் லைட்டாக எடுத்திருப்போம். அந்த செல்லு வந்து தொலைஞ்சனால எந்த ஒரு வீடியோவுமே இதில் ஆட் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா என்ன பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயர் தான் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்விஸ்டாக இருந்திருக்கு. நீங்கள் நினச்சதுங்க. அப்போ நான் சொல்கிறேன் இல்லை, இருந்தாலும் அந்த பார்ட் ஒன்னில் சொன்னேன்னு சொல்லியிருக்கேன், லாஸ்ட்டு சொல்கிறேன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். வந்து வெற்றி வந்து லாஸ்ட் முடியே பையன் பையன் தான் நினப்பிலே இருந்தான். பொண்ணு பிறக்கவுமே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அது ஷாக் ஆகிட்டு எனக்கே ரொம்ப, அதாவது என் மயனுக்கு கூட அவ்வளோ ஜாலியெலாம் இல்லை, என் மகளுக்கு சரியான ஜாலியாக இருந்தான். என்னடாம்மா அழகி பாய் சொல்லு பாய். இவளுக்கு வந்து பார்த்து டேக்கிங் பதினோரு மாதம் ஆகுது. அடுத்த மாதம் பிறந்த நாள், அதுக்கு அடுத்த மாதம் என்ன நாளைக்கு பாய். இந்த வீடியோ அவ்வளோதான்.